Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். நேற்று 23/11/2025 தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு சிறப்பு கூட்டம் சென்னையில் ஒரு தனியார் கல்லூரியில், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் JPR கல்லூரியில் அங்கே நடைபெற்றது. அந்த சிறப்பு கூட்டத்திற்கு முன்னால் நாங்கள் எல்லாம் அனுமதி கேட்டோம். அனுமதி அரசால் மறுக்கப்பட்டதன் காரணமாக நாங்கள் அங்கே ஒரு தனியார் கல்லூரிக்குள்ளே நாங்கள் அந்த கூட்டத்தை நடத்தி கொண்டோம் என்று சொல்லி அந்த கூட்டத்தை நடத்தினார்கள். கூட்டம் 11 மணிக்கு நடக்கிறது என்று அறிவிப்பு ஏற்கனவே செய்திருந்தார்கள். ஆனால் அரை மணி நேரத்துக்கு முன்பாக விஜய் வந்து விட்டார். என்ன பயம்! சினிமால சொல்லுவார் இல்லையா, பயந்துட்டியான்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி பயந்தது விஜய் தான். ஏன் நீ 11க்குன்னு சொல்லி போட்டு 12 மணிக்கு வரலாம்ல, எதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னதாகவே நீங்கள் வந்தீர்கள்? வந்துட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து திட்டின திட்டு இருக்கு இல்லைங்களா, இவர் என்னமோ யோகி சிகாமணி மாதிரி ஊழலே பண்ணாத மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான் மணல்ல ஓலை அடிச்சது, காஞ்சிபுரத்துல அதை செஞ்சது இதை செஞ்சது, இத்தனை லட்சம் டன் மணல் எடுத்துக்கிட்டு போயிட்டு 4000 சில்லற கோடி ரூபாயை ஊழல் பண்ணிச்சுன்னு சொல்லி சொல்லக்கூடிய விஜய் அவர்கள், உங்க கட்சியில் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் நேர்மையானவரா? லாட்ரி அதிபருடைய மருமகன் ஆதவ் அர்ஜுன் அவர் உத்தமமானவரா? உங்கள் கட்சியில இருக்கக்கூடிய ராஜ்மோகன் எல்லாம் உத்தமமானவர்களா? எல்லாமே அயோக்கியத்தனம் தான். உங்க கட்சியில் இருக்கிற பூரா அயோக்கியத்தனம் தான் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் உட்பட அயோக்கியத்தனம் தான் பண்ணீங்க. நீங்க எத்தனை வருஷத்துக்கு கரெக்டா டாக்ஸ் கட்டுன்னு சொன்னீங்க? நீங்க மணல்ல 2002ல இருந்து மணலை திருடிட்டு இருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்றீங்களே நீங்க. நீங்க பனையூர்ல பங்களா கட்டினீங்களே, அந்த மணல் எங்கிருந்து வாங்குனீங்க நீங்க? அந்த கொள்ளையடிக்கப்பட்ட பணத்திலிருந்தான மணலை நீங்களே எத்தி கொடுத்து வாங்குனீங்க. அப்ப நேர்மை யோக்கிய சிகாமணியா இருந்தா இந்த மணல் நான் வாங்க மாட்டேன், இது அரசாங்க யூனிட் இவ்வளவு தான் நிர்ணயிச்சிருக்குது, நான் வாங்கிட மாட்டேன்னு சொல்லி நீங்க சொல்லி வீட்டை கட்டாம இருந்து அன்னைக்கே போராட்டம் நடத்தியிருந்தா விஜய் அவர்கள் நீங்க யோக்கியமானன்னு சொல்லலாம். ஊழல்ல கொண்டு வரப்பட்ட மணலை வாங்கி கட்டிக்கிட்டு ஊழல் செஞ்சான்னு சொன்னா அப்ப நீங்க மட்டும் ஊழல்ல வந்து நீங்க வசதியா இருந்துக்கிறீங்க, மக்கள் எல்லாம் இழிச்சு வாயனா கொண்டிருப்பானா? இது விஜயினுடைய அறியாமையான தனம். கொள்ளை அடிக்கிறது எல்லா கட்சியும் தான் அடிக்கிறான், பாரதிய ஜனதா உட்பட. அண்ணாமலை பெரிய யோக்கி சிகாமணி சொல்லிட்டு இருந்த அண்ணாமலை இன்னைக்கு 2500 கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டு திட்டத்தை போட்டு கட்டிட்டு இருக்கான்னு சொல்லி தமிழ்நாடுக்கும் இந்தியாவுக்கும் மானத்தை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே சூழ்நிலையில தான் எல்லா கட்சிக்காரரும் இருக்கிறான்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க பவள விழா கொண்டாடுகின்ற பாப்பான்னு சொல்லி யாரை பார்த்து சொல்றீங்க நீங்க? பாப்பான்னு சொன்னா பெரியார் சொன்னார், ஐயரைத்தான் பாப்பான்னு சொல்லி போட்டு பெரியார் சொன்னார். நீங்க பவள விழா கொண்டாடுகின்ற பாப்பான்னு சொன்னா அந்த சமூகத்தை சேர்ந்த பாப்பான்கிற சமூகத்தை சொல்றீங்களா? இப்ப பவள விழா கொண்டாடி கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். 75வது பவள விழா கொண்டாட்டத்திற்காக உண்டான நடைபெற்று கொண்டாடி கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் தான் கொண்டாடிட்டு இருக்குது. நீங்க 75 வருட பவள விழாவை நீங்க பாப்பான்னு சொன்னா 1.5 வருஷமா கட்சி ஆரம்பிச்சு நடத்திட்டு இருக்க விஜயன் நீங்க என்ன பால் குடிக்கிற பாப்பாவா? ஒரு பால் குடிக்கிற பாப்பா 75 வருஷம் கொண்ட பவள விழா பார்த்து பேசுறதுக்கு அருகதை கிடையாது உங்களுக்கு. நீங்க இப்பதான் பாலை குடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க அவங்க பாலை குடிச்சு அவங்க எல்லாம் கொட்டை அரசியல்ல பழுத்து கொட்டை போட்டவங்க. நீங்க அதை பாப்பான்னு சொல்லி அவங்களை கேவலப்படுத்துறீங்க. நீங்க உங்களுக்கு கட்சி ஆரம்பிச்சு என்ன விவரத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் இதுவரையில் பேசியிருக்கிறீர்கள்? உங்க கட்சியில நீங்க சொல்றீங்க, நீங்க பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பெல்லா செய்தலில் வேற்றுமையான் என்று திருவள்ளுவருடைய குரலை அடிக்கோள் காட்டி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பதுதான் எங்கள் கட்சியினுடைய பிரதான கொள்கையாக இருக்குன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. அந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிறது நீங்க உருவாக்கப்பட்டது இல்ல, அது 2000 வருஷத்துக்கு முன்னால வள்ளுவரால் உருவாக்கப்பட்டது. அதை நீங்க காப்பி அடிச்சு உங்க கொள்கைன்னு சொல்லி சொல்றீங்க. நீங்க உங்களுக்குன்னு புதுசா என்ன கொள்கை வச்சிருக்கீங்க? நீங்க வள்ளுவரை மேற்கோள் காட்டி வள்ளுவர் 2000 வருஷத்துக்கு சொன்னாரு, நான் அதை சொல்றேன்னு சொல்லணும். நீங்க படத்துக்கு பின்னால யார் யார் வச்சிருக்கிறீங்க? அம்பேத்கர் வச்சிருக்கிறீங்க, காமராஜர் வச்சிருக்கிறீங்க, அஞ்சலை அம்மாளை வச்சிருக்கிறீங்க. எல்லா படத்தையும் போட்டு நீங்க வள்ளுவர் படத்தை போடாம நீங்க வள்ளுவருடைய இதை சொல்றீங்க. நீங்க ஓ யாதும் ஊரே யாவரும் கேளீர்ங்கிறத கணியன் பூங்குன்றனார் அவர் தான் அந்த நாலடியார் பாட்டுல எழுதி சொன்னார். இந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர்ங்கிறத உலகத்துல இருக்கக்கூடிய நிறைய பல்கலைக்கழகங்களுக்கு முன்னால் ஒரு வாசகங்களை எழுதி வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனோம்னா அமெரிக்காவுடைய பல்கலைக்கழகத்துல டஹ்ராம் சிம்போனிங்கிற பல்கலைக்கழகத்துக்கு முன்னால யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு தமிழ்ல அவங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. 2019 சிக்காகோல நடைபெற்ற உலகத்தமிழ் மாநாட்டுல இந்த இதை படிச்சு காட்டப்பட்டது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதை படிச்சு தீர்மானமா செஞ்சு அதை படிச்சு காமிச்சாங்க. இந்த மாதிரி நீங்க 2000 வருடங்களுக்கு முன்பால் சொல்லப்பட்ட அந்த திருவள்ளுவருடைய குரலை மேற்கோள் காட்டி சொல்றேன்னு சொன்னா கரெக்ட். இது நீங்க என்னமோ புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லி இருக்கிறீங்க. நீங்க இதை எல்லாத்த விட 1.5 வருஷமே கட்சி ஆரம்பிச்சு கஷ்டப்பட்டு கரூர்ல 41 பேரை கொன்னு இப்ப ஊருக்குள்ள வர்றதுக்கு முடியாம உங்களை திராவிட முன்னேற்ற கழகமா மக்கள் எல்லாம் முடக்கி வச்சிருக்காங்களா.
ஏன் நீங்க அதையெல்லாம் உடச்செறிஞ்சு போட்டு கரூர்ல வந்த மாதிரி ஊருக்குள்ள வந்து பார்த்துருக்க வேண்டியதானே? அப்பத்தானே நீங்க வீரமுள்ள கட்சிக்காரன்னு சொல்ல முடியும். இப்ப மொழிப்போர் நடந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாலேயே ஆட்சிக்கு வந்து மொழிப்போர் நடந்தது. எப்படி இந்திய நாங்க கொண்டு வருவோம்னு சொல்லி காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஒத்தக்கால் நின்னாங்க மத்திய அரசாங்கம். அப்ப காங்கிரஸ் அரசாங்கம் தான். ஆனால் அந்த மொழிப்போரை கொண்டுட்டு வரக்கூடிய தமிழ்நாடு முழுக்க ஹிந்தி வேண்டாம்னு சொல்லி கல்லடிபட்டு மாண்டவர்கள் நிறைய பேர். மத்திய அரசாங்கம் நிர்பந்தப்படுத்துச்சு, நீ ஊருக்குள்ள வரக்கூடாது, ரோட்ல போகக்கூடாது, மறியல் பண்ணக்கூடாது, பொதுக்கூட்டம் போடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு மத்திய அரசாங்கம் நிர்பந்தப்படுத்தினாலும் திராவிட முன்னேற்ற கழகம் அதையெல்லாம் உடைத்தெறிந்து மொழிப்போருக்காக மொழிப்போர் நடத்தி உயிர் நீத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு மொழிப்போர்ல கலந்துக்கிட்டீங்களா கௌரவப்படுத்துறவங்களுக்கு கௌரவப்படுத்தும் விதமாக அவங்களுக்கெல்லாம் பொருட்களை வழங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு மொழி போராட்டத்துல கலந்து நீங்க வந்திருந்தீங்கன்னா கூட அரசியல் கட்சிக்கு வந்தா பரவாயில்ல. உங்க கூட வச்சிருக்கிறவன் மார்டின் மருமகன் ஆதவ் அர்ஜுன் பலாயிரம் கோடி ஊழல் பண்ணணும் தான், பலாயிரம் கோடி ஊழல் பண்ணிட்டு தான் இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்க லாட்டரி சீட்ல மார்டின்னு சொல்லி தம் மருமகனுக்கு ஒரு குறிப்பிட்ட பகுதி ஒதுக்கி விட்டுட்டார். இந்த ஏரியாவில் இருக்கிற லாட்டரி சீட்டெல்லாம் நீங்க கள்ள லாட்டரிக்கு என்னென்னமோ பண்ணுன்னு சொல்லிட்டார். அதுக்கு என்ன சொல்லி இருக்கிறான்னு சொன்னா, இப்ப குலுக்கப்படுகின்ற லாட்டரியில ஒரு நம்பர் லாட்டரி சீட்டை மறைமுகமாக நடத்தி கொண்டு இருப்பவர்தே ஆதவ் அர்ஜுன் தான். ஆதவ் அர்ஜுன் கம்பெனி தமிழ்நாட்டுல ஒரு நம்பர் லாட்டரியை மறைமுகமா நடத்திக்கிட்டு இருக்குது. இது விஜய்க்கு தெரியாதா? அதன் மூலம் பல லட்சம் ரூபாய் கோடி கணக்குல தினமும் வருமானம் வந்து கொண்டிருக்கின்றது. தினமும் வருமானம். இதை நீங்க கண்டுபிடிச்சு ஆதவ் அர்ஜுன் ஒரு நம்பர் லாட்டரி நடத்த வேணாம்னு சொல்லாமல. உதாரணத்துக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன். இப்ப லாட்டரி சீட்ல கேரளாவில கொடுக்க தினம் தினம் அன்றாட கொடுக்கப்படுகின்ற லாட்டரி சீட்ல ஒரு முதல் பரிசுக்கு ஒரு நம்பர் அறிவிப்பாங்க. அறிவிச்சுட்டா அந்த கடைசியில் இருக்கக்கூடிய முதல் நம்பர், உதாரணத்துக்கு 6 என்று முதல் நம்பர் வந்தா அதுக்கு ஒரு அமௌண்ட் யாரு கொடுக்கிறாரு? மார்டின் பினாமியா கொடுக்கிறார். 2 நம்பர் வந்தனாக்கா 25,000 ரூபாய். அதுலயே 3 நம்பர் வந்தா 1,00,000 ரூபாய். 4 நம்பர் வந்தா 3 லட்சம் ரூபாய். இந்த சிஸ்டம் தமிழ்நாடு முழுக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுக்கு பினாமி யாரு? ஆதவ் அர்ஜுன் தான் பினாமி. அதை நீங்க நிறுத்துனீங்களா? நீங்க நிறுத்திட்டு சொல்லியிருந்தா பரவாயில்ல. நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து அண்ணா கொடியை வச்சுக்கிட்டு அண்ணாவால் உருவாக்கப்பட்ட கட்சி எப்படி சீரழிஞ்சு போச்சுன்னு சொல்றீங்க இல்லையா? அறிஞர் அண்ணா என்ன சொன்னாரு? 1967ல 1 ரூபாய்க்கு 3 படி அரிசி போடுறோம்னு சொல்லி சொன்னார். ஆட்சியை பிடிச்சாங்க. 1 ரூபாய்க்கு 3 அரிசி போட முடியல. மக்கள்லாம் கேட்டான், எங்கேயா 1 ரூபாய்க்கு 3 அரிசி போடுறேன்னு சொல்லி கூட அரிசியை போடாம இருக்கேன்னு சொல்லி. அதுக்கு அண்ணா சொன்னார், 1 ரூபாய்க்கு 1 படி அரிசி போடுவது நிச்சயம், ஆனால் 3 படி அரிசி என்பது லட்சியம்னு சொன்னார். நீங்க அதை இப்ப காப்பி அடிச்சிருக்கிறீங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
ஒவ்வொரு வீட்டுக்கும் 2 சக்கர வாகனம் நிச்சயம், கார் லட்சியம்னு சொல்றீங்க. இது எதுக்கு இந்த ஊழல் அரசியல் உங்களுக்கு? இது எதற்காக இந்த ஊழல் அரசியல் சொல்றீங்க நீங்க? அவங்க இலவசம் கொடுத்தாங்க, ஊழல் பண்ணி கொடுத்தாங்கன்னு சொல்ற. நீ நாளைக்கு கொடுத்தீன்னா எதை வச்சு கொடுப்ப? ஆதவர்ஜின் அடிக்கிற கொள்ளையடிச்ச பணத்துல இருந்து கொடுத்துட்டு இருப்பீங்களா நீங்க? இலவசமா கொடுக்கறத ஊழல் செஞ்சுதான் கொடுக்குறாங்கன்னு சொன்ன விஜய் அவர்கள் இன்று நான் வீட்டுக்கு வீடு வீட்டுக்கு வீடு வந்து 2 சக்கர வாகனமும் காரும் கொடுக்கிறேன் ஆட்சிக்கு வந்தாலும் சொல்லி சொல்லி சும்மா கட்டவிழ்த்து விடுறீங்களா நீங்க? நடக்கக்கூடிய சாத்தியமாது? யாரு டூ வீலர் தற்சமயம் வைக்காம இருக்கிறாங்க. புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் இருக்கின்ற பொழுது 2011 11வது ஆட்சி காலத்திறப்போ ஒரு அறிவிப்பு கொடுத்தார். மகளிர்கள் எல்லாம் ஸ்கூட்டர் வாங்குறதுக்கு மானிய விலையில் ஸ்கூட்டர் வாங்குறதுக்கு பணம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அப்போ ஒரு ஸ்கூட்டர் விலை 70,000 ரூபாய். அந்த 70,000 ரூபாய்க்கு 35,000 ரூபாய் மானியம் கொடுத்தவர் தான் ஜெயலலிதா அவர்கள். அந்த மானியத்திலேயே வாங்கிட்டாங்க. அதாவது மானியத்துல இவங்க பாதி பணம் அவங்க பாதி பணம். நீங்க இலவசமா கொடுக்குறேன்னு சொல்லி இலவசத்தை நீங்க அறிமுகப்படுத்துறீங்களே, நீங்க இலவச அறிமுகப்படுத்தி நீங்க யோக்கியமா அரசியல் நடத்திடுவீங்களா? நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாலேயே இவ்வளவு அட்ராசிட்டிஸ் பண்ற நீங்க, அடாடா அந்த பேச்சுல பேச்சு இருக்குது இல்லையே நேற்று நடந்த கூட்டத்துல, என்ன இது, என்ன இது, இது யாரு ஊழலை கேட்பாங்க? இது முறையா? நாங்க இன்னும் வந்து அடிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயே அல்லோகலப்படணும்னு சொல்றீங்களே. நீங்க அடிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே ஊருக்குள்ள கூட்டம் நடத்துறதுக்கு முடியாத அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்கல்ல. நீங்க இப்ப புதுசா ஒரு படையை ஏற்படுத்தி இருக்கீங்க. நீங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு படையை ஏற்படுத்தி அந்த இதுல நாங்கெல்லாம் கூட்டத்தை பாதுகாத்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இந்த படை திராவிட முன்னேற்ற கழகத்தால் ஏற்படுத்தப்பட்ட இளைஞரணி படை தான். அதை நீங்க காப்பி அடிச்சிருக்கிறீங்க. நீங்க இதுக்கு முன்ன செஞ்சிருந்திருக்கணும். இப்ப கூட்டத்துல உட்காந்துக்கிட்டு எங்க படம் வேலை செய்யுது, எங்க படம் வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்க 2026ல நீங்க ஆட்சியை பிடிப்பது என்பது கனவுல கூட முடியாது. 2026ல விஜய் ஆட்சியை பிடிக்க கனவுல கூட முடியாது. இதுக்கு உங்களுக்கு ஜாலரா அடிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆட்சியை பிடிச்சிடலாமன்னே, ஆட்சி பிடிச்சிடலாமன்னே, நாம தானே ஆட்சி அமைக்க போறோம், மக்கள்லாம் நம்ம பக்கம் இருக்காங்க, நம்ம பக்கம் இருக்கான்னு. உங்கள் பக்கம் இருக்கின்றவர்கள் தமிழக வாக்காளர்கள் 10% பேருக்கு மேல கிடையாது. தமிழக வாக்காளர்கள் 10% பேருக்கு கிடையாது. இந்த எஸ்ஐஆர்ல உங்களால் பூரா ஓடி போயிடுவான். இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்து படிப்பு கொடுக்குறாங்க இல்லையா, உங்க ஆளுகளுக்கு ஓட்டு இருப்பதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. ஏனென்று சொன்னால் இந்த 18 வயசுலிருந்து 30 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு 2002 ஓட்டை பேஸ் பண்ணி பாக்குறப்ப உங்களுக்கு வாக்காளர்ல பதவி ஏற்றுவதற்கு அருகதை இல்லாம போயிடுவீங்க நீங்க. அப்போ உங்கள் வாக்கு வீணடிக்கப்படும். எல்லாம் புத்திசாலித்தனமா தான் மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் பண்ணிட்டு இருக்குது. நீங்க அதை எதிர்த்தீங்களே, இப்ப நீங்க அது எதிர்த்துக்கு என்ன ஃபைனல் சொல்யூஷன் கொடுத்தீங்க? நீங்க அந்த கூட்டத்துல ஏதாவது வாக்காளர் குளறுபடி இருக்குன்னு ஏதாவது கூட்டத்தை சொல்லி சொன்னீங்களா? அந்த கருத்தை அவர்கள் மறந்து விட்டார்கள். மறந்துவிட்டு மோடி அரசாங்கம் பாசிச அரசாங்கம் என்று சொல்லிக் கொண்டிருந்த விஜய் அவர்கள் இன்று அந்த வாசகத்தை சொல்லுவதில்லை. மத்திய அரசாங்கத்தை எதிர்ப்பதற்குண்டான ஒரு வார்த்தை கூட கூட்டப்பட்ட கூட்டத்துல கிடையாது. இப்படி இருக்கின்ற பொழுது நீங்க அண்ணாவால் வளர்க்கப்பட்ட கட்சின்னு சொல்லி சொல்றீங்களே, அண்ணா கொடியை போட்ட அண்ணா திமுகவை நீங்க சாடுறீங்களா? நீங்க அண்ணா கொடியை போட்ட கட்சி அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சியினுடைய யோக்கியதை எப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்றீங்களா? நீங்க உங்களுக்கு சொல்லுவதற்கு முதல் அருகதை இருக்கின்றதா விஜய் அவர்களே? நீங்கள் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சாடி இருக்கின்றீங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சாடி இருக்கின்றீங்க. அவங்க 75 வயசு பவள விழா பாப்பா, நீ 1.5 வயசு பால் குடிக்கிற பாப்பா. இன்னும் பால் குடியவே மறக்கல நீங்க. பால் குடிய மறக்காத விஜய் 2027 பாலா போறது உறுதி. பால் குடிக்காத, பால் குடியை மறக்காத விஜய் தமிழக வெற்றி கழகம் 2026 நீங்க பாலா போவது உறுதி. உங்களை வந்து உசுப்பேத்திட்டு இருக்காங்க இல்லையா, நாம தான் ஜெயிப்போம் ஜெயிப்போம்னு சொல்லி 2020 என்ன நடக்குதுன்னு பாருங்க. நன்றி, வணக்கம்.